அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கடந்த தித்வா சூறாவளி மற்றும் வெள்ளம், மண் சரிவு காரணமாக இந்த நாட்டிலே பல்வேறுபட்ட பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன. அந்த பாதிப்புகளில் ஒன்றாக பொதுவாக மத ஸ்தலங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. கிட்டத்தட்ட 800க்கும் அதிகமான மத ஸ்தலங்கள் பாதிக்கப்பட்டு இருக்கின்றன. கடந்த வாரம் வரும் போது முஸ்லிம் பள்ளிவாயல்கள் கிட்டத்தட்ட 157 பள்ளிவாயல்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. சில பள்ளிவாயல்கள் முழுமையாக சேதமடைந்திருக்கின்றன. இன்னும் சில பாதி அளவு சேதமடைந்த பள்ளிவாயல்களும் இன்னும் சிறிய பாதிப்புக்கு உள்ளான பள்ளிவாயல்களும் காணப்படுகின்றன. எனவே அரசாங்கம் என்ற அடிப்படையில் இந்த சந்தர்ப்பத்திலே வக்ஃப் சபையினரால் 10 மில்லியன் ரூபாய் இந்த பாதிப்புக்குட்பட்ட பிரதேசங்களில் உள்ள பள்ளிவாயல்களுக்காக வழங்கப்பட்டிருக்கின்றது. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா. குறிப்பாக நான் நினைக்கின்றேன், அரசாங்கமும் ஒரு சில பள்ளிவாயல்கள் முழுமையாக பாதிக்கப்பட்ட பள்ளிவாயல் சம்பந்தமான தகவலை திரட்டி அதனை உடனடியாக அமைப்பதற்கான வேலை திட்டங்களை மேற்கொண்டு வருகின்ற அதே நேரம் கடந்த வாரமும் இந்த நாட்டிலே பாதிக்கப்பட்ட பள்ளிவாயல்களை திருத்தி அமைக்க பல்வேறுபட்ட சிவில் அமைப்புகள், அது சார்ந்த பல அமைப்புகளும் முன்வந்திருக்கின்றன. தனிநபர்களும் தனவந்தர்களும் முன்வந்திருக்கின்றார்கள். எனவே அவர்களுடனான ஒரு கலந்துரையாடலையும் மேற்கொண்டு இந்த பள்ளிவாயல்களுடைய திருத்த வேலைகளை மேற்கொள்வதற்கான முயற்சிகளை மிக விரைவாக மேற்கொள்ள இருக்கின்றோம். நான் நினைக்கின்றேன், பூரண தகவல்கள், இது சம்பந்தமான தரவுகளை சில போது சில இடங்களுக்கு எமது அதிகாரிகளுக்கு செல்ல முடியாத இருந்த இடங்களுக்கும் சென்று சம்பூர்ணமான தரவுகளை திரட்டி அதனூடாக வருகின்ற 18ஆம் தேதி அமைச்சிலே நாம் அது சம்பந்தமான கலந்துரையாடலை மேற்கொண்டு விரைவாக இந்த வேலை திட்டங்களை ஆரம்பிக்க நாங்கள் முயற்சித்து வருகின்றோம். அதே போன்று வகுஃப் MCF ஃபண்டின் ஊடாக குறிப்பாக தேவையுடைய மாணவர்களுக்கு, குறிப்பாக 100 மாணவர்களுக்கு புலமை பரிசில் திட்டம் ஒன்றையும் நாங்கள் இந்த சந்தர்ப்பத்திலே ஆரம்பிக்க இருக்கின்றோம். எனவே அந்த வகையில் நாங்கள் கைகோர்த்து இந்த வேலை திட்டங்களை மேற்கொண்டு தேவை உடையவர்களுக்கு அதனை வழங்குகின்ற பணியையும் நாங்கள் மேற்கொள்வோம். அதே போன்று பள்ளி வாயில்களை திருத்துகின்ற பணியிலே ஆர்வமுள்ள, விருப்பமுள்ள, சில போது நாட்டிற்கு வெளியே வாழுகின்ற சிலரும் இதற்கான பங்களிப்புகளை தர விரும்பி இருப்பார்கள். எனவே அத்தகையவர்களிடமும் இந்த உதவிகளை நாங்கள் அவர்களுக்கும் எம்மோடு ஒத்துழைத்து செயற்படலாம். அதே போன்று சில பள்ளி வாயில்களில் ஒரு சிறிய பாதிப்புகள் தான் ஏற்பட்டிருக்கலாம். சில போது நாம் அதனை ஆரம்பிக்கின்ற போது பல பள்ளி வாயில்களை தொழக்கூடிய சாத்தியப்பாடு அதற்கான முழு ஆயத்த நிலையும் காணப்படும். எனவே கடுமையாக சேதமடைந்துள்ள பள்ளிவாயல்கள் சம்பந்தமான நடவடிக்கைகளைத்தான் நாங்கள் முன்கூட்டி மேற்கொள்ள முயற்சிக்கின்றோம்.
இலங்கை பூராவும் ஏற்பட்ட இயற்கை அனர்த்தத்தினால், அதாவது வெள்ளம் மற்றும் மண் சரிவுகளால் பாதிக்கப்பட்ட பள்ளிவாயில்கள் தொடர்பாக நாம் தொடர்ந்தும் தரவுகளை பெற்றுக் கொண்டிருக்கின்றோம் எமது அபிவிருத்தி உத்தியோகத்தர் மூலமாக. இந்த தரவுகள் ஒவ்வொரு நாளும் அப்டேட் நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். கௌரவ அமைச்சர் சொன்னது போல கடந்த வெள்ளிக்கிழமை வரை எங்களுக்கு எமது பாதிக்கப்பட்ட பள்ளிவாசல் தகவல் 157ஆக இருந்தாலும் இன்றைய தகவலின்படி 189 பள்ளிவாயில்கள் அவ்வாறு பாதிப்படைந்ததாக எங்களுக்கு தரவுகள் நாங்கள் திரட்டியிருக்கின்றோம். இது இன்னும் அப்டேட் கிடைச்சு கொண்டிருக்கிறது. என்னென்னா சில பகுதிகளில், குறிப்பாக கண்டி மாவட்டம் உட்பட்ட மத்திய பகுதியில் உள்ள பள்ளிவாசல் தொடர்பான தரவுகள் எங்களுக்கு சரியான முறையில் இன்னும் கிடைக்கவில்லை. ஆனால் அந்த சரியான தரவுகள் இன்னும் இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஓரிரு தினங்களில் முழுமையான தரவுகளை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில் ஒரு சில பள்ளி வாயில்கள் பூர்ணமாக சேதமடைந்துள்ள நிலையில் அநேகமான பள்ளி வாயில்கள் பகுதி அளவில் சேதமடைந்திருக்கின்றது. ஆகவே இந்த பள்ளி வாயில்களை புனர்நிர்மாணம் செய்வதற்கு அரசாங்கத்தினாலும் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்திருக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் எமது வக்குஃப் போர்டுடன் இணைந்து 10 மில்லியன் ரூபாவை நாம் ஒதுக்கி இருக்கின்றோம். ஆகவே இந்த 10 மில்லியன் ரூபாயினூடாக விசேடமாக நாம் சில பள்ளி வாயில்களை தெரிவு செய்து அதனை அவசரமாக மீள் நிர்மாணம் செய்வதற்கான நடவடிக்கைகளை எடுப்பதற்கான முயற்சிகளை கௌரவ அமைச்சர், பிரதி அமைச்சருடனும் கலந்தாலோசித்து அதற்கான நடவடிக்கைகளை எடுக்க உள்ளோம்.
இதில் நாங்கள் இப்போ முன்வந்திருக்கிறது இந்த முஸ்லீம், விசேஷமாக முஸ்லீம் சமுதாயத்தில் பாதிக்கப்பட்ட பள்ளிகள், அதிகமாக பள்ளிகள் பாதிக்கப்பட்டு அழிஞ்சு போன நிலைமையில் இருக்குது. அதுக்கு எல்லாரும் சேர்ந்து நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உதவி பண்ண வேண்டியிருக்கிறது. வெளியூரில் சில நேரம் வரக்கூடும். நாங்கள் இனிஷியலாக ஒரு இதில் முஸ்லீம் சேரிட்டபிள் ஃபண்டால் ஒரு ஃபண்ட் வந்து இனிஷியலாக கொடுக்குறோம். அதாவது we have, after this cyclone effect, we have received a lot of reports regarding the serious damages caused by the cyclone for the mosques, especially to the mosques. We have our MCS fund. We are using that for the temporary allocation for the maintenance, for the repairs, restoration of the funds. So this is only temporary allocation. Time to come, let's see how it goes. Here in this commitment, we are handing over the And there's another issue matter. We have already decided prior to this cyclone effect that we are forming a scholarship fund for the needy, especially for the orphans and then second category for the deprived parents. And then we consider them as a necessity for development of our educational progress of the community. In this regard, I'm handing over the letter of commitment to the Honorable Deputy Minister, Mr. Munir Mulaffer.